Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் கருணா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சகோதரா. நலமா இருக்கேன், நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமுடன் இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
நன்றி.
இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அசோக் நகர் அரசு உயர்நிலை பள்ளியில வந்து மகாவிஷ்ணுன்றவர் வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்றிருக்கிறாரு. அது சொற்பொழிவுன்றத விட ஒரு ஆன்மீக சொற்பொழிவு. அது வந்து பெரும் சர்ச்சையா வெடிச்சு வந்து உடனடியா வந்து அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி தலையிட்டு இதற்கு ஒரு தீர்வு காணப்படும் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே அரசு பள்ளிகளில் அந்த மாணவர்களை ஊக்குவிக்கிற வகையில் அந்த மாணவர்கள் தேர்ச்சியை எந்த அளவுக்கு எழுதணும், கல்வியில் எந்த அளவுக்கு அவங்க கவனம் செலுத்தணும், மற்றும் உடற்பயிற்சி, அந்த ஆசிரியர்களை மதிப்பது, அந்த மாதிரி ஒரு நல் ஒழுக்கம், நல் போதனைகள் அதை வந்து வழக்கமாக கொண்டு வரலாம். ஆனால் இப்படி மதம் சார்ந்த ஒரு பிரச்சாரங்கள் என்று வருகிற பொழுதுதான் பிரச்சனை உருவாகிறது. பொதுவாக இப்போ சிறுபான்மை இஸ்லாமிய, கிறித்துவ, ஜெயின் அந்த பள்ளிகளில் வந்து அவங்க பிரார்த்தனை முறைகள் மற்றதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அரசு பள்ளிகள் என்று வருகிற பொழுது அந்த அரசு பள்ளிகளில் எல்லா சமுதாயத்தை சேர்ந்த எல்லா ஜாதிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் படிப்பாங்க. அங்க ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த ஒரு பிரச்சாரம் என்கிற பொழுது அங்கதான் எதிர்ப்பு வருகிறது. எனவே இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணிய ஆசிரியர்கள், அந்த நிகழ்வில் சொற்பொழிவு ஆற்றிய அந்த மகாவிஷ்ணு என்கிற நபர், அவர்கள் மீது துறை ரீதியாக கல்வித்துறை நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் என்பது எந்த இடம் கிடைச்சாலும் அவருடைய கருத்தை பதிவு பண்ணுவார். அது ஆன்மீக திருக்கோயில் ஆகட்டும், விழாக்கள் ஆகட்டும், எல்லா இடங்களிலுமே பதிவு பண்ணுவார். எனவே முழுக்க முழுக்க இவரை அழைத்து பள்ளியில் இந்த ஆன்மீக சொற்பொழிவை நிகழ்த்திய அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரும் தொடர்புடைய ஆசிரியர்கள் தான் பொறுப்பு. நிச்சயமாக அவர்கள் மீது கல்வித்துறை நடவடிக்கை எடுக்கும், எடுப்பேன் என்று அமைச்சரும் உறுதி சொல்லியிருக்கிறார். இந்த சொற்பொழிவாளர் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படும், எடுத்தால் அது நிற்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
இப்போ இந்த சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு பேசின விஷயம் வந்து கவனிச்சீங்கன்னா, இப்போ வந்து இப்போ எங்களுடைய காலகட்டங்களாகட்டும் உங்களுடைய காலகட்டங்களாகட்டும் மாரல் சயின்ஸ்னு ஒரு வகுப்பு இருக்கும். அதுல வந்து எந்த விஷயம் நல்லது எது கெட்டது சொல்லி கொடுப்பாங்க. ஆனா மகாவிஷ்ணு பேசிய பேச்சுல வந்து மறுபிறவி குறித்தும் நல்லது கெட்டது எது, புண்ணியம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க சொல்லி கொடுப்பீங்களான்னு, அதாவது கேள்வி கேட்ட ஆசிரியரையே வந்து ஏடாகூடமா பதில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் அவருக்கு தெரிஞ்ச சொற்பொழிவை அவர் நம்புகின்ற விஷயத்தை எல்லா இடங்கள்லையுமே சொல்லுவார். அப்ப அந்த பள்ளி என்பது பொதுவாகவே தியாகராய நம்ம அசோக் நகர் பள்ளி என்பது உண்மையிலேயே கல்வியில சிறந்த பள்ளி. பல நல்லொழுக்கங்கள், போதனைகள் எல்லாமே அங்கே சொல்லி தருவாங்க. சிறப்பு வகுப்புகள்லாம் எடுத்து மிக அதிகமான தேர்ச்சி பெறக்கூடிய மிகச்சிறந்த வகுப்பு. அந்த அடிப்படையில் இந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஆன்மீக போதனை தேவைப்படும் என்கிற அடிப்படையில் அந்த ஆசிரியர்கள் முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க சொன்னது மாதிரி இந்துக்கள் நூறு சதவீதம் நம்புகிற விஷயம்தான் பாவ புண்ணியம், மறுபிறவி, இந்த மாதிரி விஷயங்கள். எனவே அந்த அடிப்படையில் ஒரு இந்து மத சொற்பொழிவாளர் என்கிற முறையில மகாவிஷ்ணு இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். நான் தொடக்கத்தில் குறிப்பிட்டது மாதிரி அரசு பள்ளி என்று வருகிற பொழுது அந்த அரசு பள்ளியில் ஒரு மதம் சார்ந்த பிரச்சனைகளை பேசுவது என்பது தவறு.
அந்த விஷயம் தான் இப்ப சர்ச்சையா இருக்கு.
அதற்கு ஆமா,
இப்போ ஏன்னா ஸ்கூல்ல வந்து ஒரு பொதுவா அமைச்சர் சொல்லும் போது ஒரு ஸ்கூல்ன்றது மாணவர்கள் ஏன்ன்ற கேள்வி கேட்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த ஸ்கூல்ல பொதுவான ஒரு அரசு பள்ளியில வந்து பேசுனதுதான் இப்ப விவாத பொருளா இருக்கு.
நிச்சயமா அதை தான் நான் சொல்ல வந்தேன். நீங்க பொது இடங்கள்ல, விழாக்கள்ல, திருக்கோயில் விழாக்கள்ல, ஆன்மீக சொற்பொழிவு கூட்டங்கள்ல எந்த கருத்தை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் ஒரு அரசு பள்ளி, நான் சொல்றேன் இந்துக்களுக்கான தனி பள்ளி, இந்து அமைப்புகள் நடத்துற பள்ளிகள், அங்க வந்து இந்த மாதிரி சொற்பொழி, ஆமா அதுதான் சொல்றேன்.
கிறிஸ்துவ பள்ளிகளும் இருக்கு, அவங்கவுங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும் அங்க.
இப்ப கிறிஸ்தவ சிறுபான்மை பள்ளி, ஜெயின் பள்ளிகளாகட்டும், அது இஸ்லாமிய பள்ளிகளாகட்டும், அங்க அவர்களுடைய மதம் சார்ந்த சில விஷயங்கள் பேசப்படும். ஆனால் அரசு பள்ளிகளில் அது பேசக்கூடாது என்பது எந்த ஒரு மதத்தினுடைய, இஸ்லாமிய மதம் தொடர்பாகவோ கிறிஸ்தவ மதம் தொடர்பாகவோ இந்து மதம் தொடர்பாகவோ அவர்கள் மத நம்பிக்கை, பிரார்த்தனை, இந்த அடிப்படை விஷயங்களை அந்த அரசு பள்ளிகளில் பேசுவது என்பது நிச்சயமாக தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்து சொற்பொழிவாளர் ஒருவரை அழைத்து செல்கின்ற பொழுது அவருக்கு தெரிந்த விஷயங்களை தான் அங்க பேச முடியும். நீங்க கடந்த காலங்கள்ல நான் பள்ளிகளில் படித்த காலத்தை கூட நீங்க சொன்ன மாதிரி நீதி போதனை வகுப்பு என்று இருக்கும். அந்த வகுப்புல ஆசிரியர் வந்து நமக்கு நல்ல ஒழுக்கம், போதனைகள், படிப்பினுடைய தன்மை, பெரியவர்களுக்கு மரியாதை செய்யணும் அப்படிங்கிற அந்த பொதுவான அம்சங்களை தான் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி பொதுவான அம்சங்கள் பேசப்படுவதான். இப்ப பலரு இந்த மாணவர்களுக்கு அந்த மனவள கலை பயிற்சி, அவர்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்கிற பொதுவான வாழ்வியல் தத்துவங்களை பேசுகிறார்கள். ஸோ அது போன்ற சொற்பொழிவாளர்களை தேர்ந்தெடுத்து இந்த பள்ளி அழைத்திருக்க வேண்டும். ஒரு ஆன்மீக இந்து ஆன்மீக சொற்பொழிவாளரை அழைத்து வருகிற பொழுது அவர் அவர் மதம் சார்ந்த, அவர் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கிறார். இதற்கு அந்த அவரை அழைத்த அந்த தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு தான் இதுக்கு முழு பொறுப்பு ஏற்கணும். அரசு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நம்ம நம்பலாம்.
ஓகே, இந்த விஷயம். ஆனா அவர் அவர் வந்த செட்டப்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து உண்மையிலே வந்து அதை அவரை தேர்வு செஞ்சு பள்ளிக்கு அழைத்தவர்கள் மீது தான் குற்றம் சுமத்தப்பட வேண்டும் என்பது முக்கியமா அது அதை தான் நீங்க குறிப்பிடுறீங்க.
நிச்சயமா
இன்னொரு விஷயம், சிஎம் அவர்கள் அதாவது இல்லாத நேரத்துல இது போன்ற சர்ச்சைகள் வெடிப்பதும், ஆனா இதை வந்து இதை வந்து மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் வந்து கையாண்ட விதம் வந்து பாராட்டுதலுக்குரியது. இப்போ அடுத்த விஷயம், காயத்ரி டிஎஸ்பி தாக்கிய வழக்குல முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டார்னு ஒரு பிரேக்கிங் நியூஸ் போச்சு. இது விஷயமா டிஜிபி ஆபீஸ்ல அந்த தரப்புல கேட்கும் பொழுது ஒரு தெளிவான ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கன் எடுத்துக்கிட்டே வந்து எல்லா இடத்துலயும் போகணும் அப்படின்ட்டு Davidson லாண்ட் ஆர்டர் ஏடிஜிபி சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம், டிஜிபி வந்து ரவுடிகளுக்கு பாரபட்சம் காட்டக்கூடாதுன்ற விஷயத்துல தெளிவா இருக்காரு. இது விஷயமா நம்ம திருப்பி உயர் அதிகாரிகள்கிட்ட பேசும்பொழுது இந்த விஷயம் மட்டும் இல்ல, dsp gayathri வந்து ஏற்கனவே நாங்க பதிவும் பண்ணியிருந்தோம். இந்த விஷயத்துல வந்து ஒரு பெண் அதிகாரி மேல ஒரு போலீஸ் மேல கை வைக்கும் போது அவங்களோட தன்னம்பிக்கை அடிபடும். சோ இதற்கான கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப இந்த நேரத்துல இந்த விஷயத்துல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, எல்லாருமே வந்து லத்தி எடுத்துட்டு போகணுன்றத வந்து ஒரு ஆர்டராவே போட்டிருக்காங்களாம். அதாவது பொதுமக்கள் மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயம், கட்சிக்காரர்கள் எந்த கட்சிக்காரர்கள் யாராக இருந்தாலும் போலீஸ் மீது கை வைத்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் டிஜிபி வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. இதை வந்து சார், இப்போ நீங்க இத்தனை வருஷம் பார்த்திருப்பீங்க, போலீஸ் மேல கை வைக்கிற கலாச்சாரம் எப்படி, யார் அந்த தைரியம் கொடுக்கறது?
கடந்த ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக நம்ம தமிழக அரசியல் நிர்வாக அந்த விஷயங்களை நான் அவதானித்து வருகிறேன். முன்னையெல்லாம் அறுபது எழுபதுகளில் ஒரு ஊருக்குள்ள போலீஸ் வருதுனாலே அந்த ஊரே பதட்டம் அடையும். ஒரு தனி ஒரு காவலரை பார்த்தாலே பயம் வரும். அப்போ அந்த அவங்க அந்த ஒரு அரை ட்ரௌசர், ஒரு அந்த காய்ச்சி அந்த கஞ்சி போட்டு முட முடன்னு அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஒரு சிவப்பு தொப்பி, அது வந்து எல்லார் மனதிலும் பொதுமக்கள் மத்தியில்.
அப்ப எல்லாருமே போலீஸ் வந்து ஆஃப் ட்ரௌசர் தான் இல்ல சார்?
ஆமாம் ஆமாம், அந்த ஆப்டர்சரு, அந்த பூட்டு, அந்த பூட்டு, அவருடைய ட்ரெஸ்ஸு, அந்த தொப்பி, அந்த தோற்றமே பயத்தை அடிக்கும். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அது அந்த பயம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி எண்பதுகள் தொண்ணூறுகளுக்கு பிறகு ஒரு சகஜமான நிலை உருவாயிடுச்சு. காரணம் என்னன்னா, அரசியல்வாதிகள் அவர்களை கையாளுகிற விதம். குறிப்பாக இந்த விஷயத்தை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுதெல்லாம் அமைகிறதோ அப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொறுப்புகளிலே இருக்கிற அவர்கள் மாநில பொறுப்பாகட்டும், மாவட்ட பொறுப்பாகட்டும், நகரம், ஒன்றியம், ஒரு கிளை செயலாளர், ஒரு கவுன்சிலர் கூட காவல்துறையை மிரட்டுகிற தன்மையை பல இந்த பல பத்தாண்டுகளாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம்
சோ திமுக ஆட்சி என்றாலே அந்த குற்றச்சாட்டு ரெகுலரா இருக்குன்றீங்க.
நிச்சயமா நிச்சயமா நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிர்வாகத்தில் யாரும் தலையிடக்கூடாது, குறிப்பாக காவல்துறையில் யாரும் தலையிடக்கூடாது என்பதை மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதற்கு பிறகு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த செல்வி ஜெயலலிதா அவர்களும் மிக கடுமையாக இருந்ததும்.
ஜெயலலிதா அம்மையார் அவர்களும்
ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு அமைச்சரோ கூட லோக்கல் ஒரு இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் கூட அவங்க அதிகாரமா பேசிட முடியாது. உடனே நாங்கள் கடன் கார்டனுக்கு தகவல் சொல்லிடுவோம் அப்படின்னு மிரட்டுவாங்க. ஒரு ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு வாரிய தலைவராக இருந்தவர் கூட ஒரு கட்சிக்காரன் ஒருத்தனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்ட உடனே அவர் ரொம்ப கெஞ்சி தான் சொன்னார், சார் இது அவன் பாவம் ஒரு கடை வச்சிருக்கான், வியாபாரம் பாதிச்சிடும், அது என்னென்னு விசாரித்து அனுப்புங்க அப்படின்னு. இதெல்லாம் நீங்கள் தலையிட்டீங்கன்னா நாங்கள் நேராக கார்டனுக்கு தகவல் சொல்லிடுவோம் இன்ஸ்பெக்டர். சரி சார், நீங்கள் எது சட்டப்படி எடுக்கணுமோ எடுங்கன்னு அவர் போயிட்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு வட்ட செயலாளர் மிர மிரட்டுவார், இன்ஸ்பெக்டரையும் சப் இன்ஸ்பெக்டரையும் அங்கே இருக்கிற மிரட்டுவார். காலங்காலமாக நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஸ்டேஷன்ல போய் டைரக்டாவே பஞ்சாயத்து பண்ணுவாரு.
ஆமாம்மா, நம்ம காலங்காலமாகவே இதை பார்த்துட்டு வரோம்.
ஆனா தற்போதைய கட்டத்துல இப்போ நீங்க சொன்ன மாதிரி cm stalin அவர்கள் பதவி ஏற்றவுடன் வந்து யாருமே வந்து எந்த அதிகாரிகள் கிட்டையும், குறிப்பா எந்த அமைச்சர்களும் பேசக்கூடாது, எந்த விஷயமாவும் வலியுறுத்தி ஒரு சிபாரிசு போகக்கூடாதுன்னு ஒரு கடுமையான உத்தரவு போட்டிருந்தாரு. அதற்கப்புறம் ஒரு சில ஒன்று இரு இடங்கள்ல நடந்தாலும் அதை வந்து பின்பற்றிட்டு தானே வராங்க.
இல்லை, எத்தனையோ கடுமையான உத்தரவுகளை பொது வெளிகளில் பிறப்பித்தாலும் கலை யதார்த்தம் அப்படி இல்லை. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு தென் மாவட்டத்தில் ஒரு அமைச்சருடைய உதவியாளர் போக்குவரத்து காவல்துறை அதிகாரியை கை நீட்டி பொதுவெளியில அடிக்கிறார். அந்த அதிகாரி புகார் கொடுக்கிறார். அப்புறம் அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி உடனே அந்த புகாரை வாபஸ் வாங்கி அதோட விட்டுட்டாங்க. பொது இடத்தில் யூனிஃபார்ம் அணிஞ்ச ஒரு காவல்துறையினுடைய அதிகாரியை தாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அமைச்சரின் உதவியாளரே இருந்தாருன்னா கீழே இருக்கிற கட்சிக்காரர் ரொம்ப எளிதாக எடுத்துட்டு போயிடுவான். ஒரு பொது கூட்டத்திற்கு வந்த பெண் காவலர்களுக்கு எந்த அளவுக்கு தொல்லை கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அது தொடர்பாகவும் கட்சியிலிருந்து அவங்களை வெளியேற்றினாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஆட்சி அதிகாரத்திற்கு அந்த கட்சி வந்துவிட்டால் அந்த கட்சியினர் மத்தியில ஒரு வித பயம் இல்லாத தன்மை வந்து விடுகிறது. காவல்துறைக்கு மட்டுமல்ல, அதிகாரிகளுக்கு கூட அவங்க பயப்பட மாட்டாங்க, அதிகாரிகளை மிரட்டுவார்கள் என்பதுதான் காலங்காலமாக இந்த பத்து நாற்பது ஆண்டுகளாக ஐந்து முறை மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்திலும் சரி, இன்றைக்கு மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் ஆட்சி காலத்திலும் இந்த மூன்று ஆண்டுகளில் நடைபெற்ற பல சம்பவங்களை பார்க்கிறோம் காவல்துறையினர் மீது. இந்த நிலைப்பாடு திராவிட முன்னேற்ற கழகத்திலே நிர்வாக பொறுப்புகளிலே இருப்பவர்கள் அவர்கள் மதிக்கவில்லை என்றுடனே அவரை சார்ந்து அந்த திமுகவின் நிர்வாகியினுடைய நண்பர்கள், அவருடைய உறவினர்கள் அவங்களும் இந்த நிலைப்பாட்டை எடுத்துடுறாங்க. இப்போ இதனுடைய விளைவு காவல்துறையினர் மீதான பயம் பொது வெளிகள்லையும் மக்கள் மத்தியிலையும் போயிருச்சு அப்படிங்கிறது தான் டிஎஸ்பியவே முடிய பிடிச்சு இழுத்து அடிக்கிறது. நான் சொன்னேன் தொடக்கத்துல, ஒரு கான்ஸ்டபிள் ஊருக்குள்ள வந்தாலே பயம், போலீஸ் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய பயம் இருந்தது. ஒரு ஆயிரம் பேர் கொண்ட கூட்டத்தை நாலே நாலு போலீஸ் கட்டுப்படுத்திடுவாங்க. இன்னைக்கு நானூறு போலீஸ் போனாலும் கட்டுப்படுத்த முடியல. பள்ளி கல்லூரி வளாகங்கள்ல ஒரு பிரச்சனை வருதுன்னா காவல்துறையினரை மிரட்டி அவர்களை துரத்த துரத்த துரத்தி துரத்தி மாணவர்கள் தாக்குற சம்பவம் எல்லாம் பார்த்தோம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் நம்ம கோட்டையிலிருந்து நான் வருகிற பொழுது பார்த்தேன், அந்த பிரசிடென்சி கல்லூரி வளாகத்தில் ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டு அந்த மாணவர்கள் காவல்துறையினரை ஓட ஓட கடல் வரைக்கும் துரத்திட்டு போனாங்க. மிக மோசமான சூழல் அந்த மாதிரி. ஸோ அந்த பயமற்ற தன்மை என்பது இப்போ அதிகரித்து வருகிறது. இதை கட்டுப்படுத்துவதற்கு மிக கடுமையாக இப்போ காவல்துறையினர் வந்து இப்போ மரியாதைக்குரிய இன்றைய டிஜிபியும் சரி, மற்ற அடுத்தடுத்த உயர்நிலை காவலர்களும் சரி, மிக கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று இந்த ரவுடிகளுடைய கூட்டத்தை அடக்குவது
இல்ல எடுத்துட்டு வராங்க, சுற்றறிக்கை அனுப்புறதோட நிறுத்திடாம வேலைகளையும் கொஞ்சம் தீவிரம் காட்டிட்டு வராங்க. அது நல்லாவே தெரியுது, அதற்கான ரிசல்ட் நல்லா தெரியுது.
நிச்சயமா நிச்சயமாக இப்போது காவல்துறையினர் எடுக்கிற அந்த தீவிர நடவடிக்கை என்பது கடந்த சில மாதங்களாக இப்போ அதிகரித்து வருகிறது, எந்த மாற்று கருத்துமே இல்லை. பொதுமக்கள் மத்தியில் ஒரு அமைதியை ஏற்படுத்துவதற்காக காவல்துறையினர் செயல்படுகிற பொழுது அதற்கு ஒத்துழைக்கணும். ஆனால் ஒரு சில காவலர்கள் தனிப்பட்ட அதிகாரிகள் அவர்களுடைய சுயநலத்திற்காகவும் அவரை சார்ந்த அரசியல்வாதிகளினுடைய அவருடைய ஏவலாட்களை அவரை திருப்திப்படுத்துவதற்காகவும் மக்கள் விரோதமான சில செயல்களில் கூட ஈடுபடுறதை நம்ம பார்த்துருக்கோம்.
அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக.
கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு கூட ஒரு கிராமத்துல மணல் லாரியை கடத்தி செல்லுகிறான். அந்த மணல் லாரியை தடுத்த பொதுமக்களை மிக கடுமையாக அடித்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஒரு தனிப்பட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வாலிபனை தூக்கி கொண்டு போய் ஸ்டேஷன்ல போட்டு அவனை நிர்வாணமாக்கி அடித்து சித்திரவதைப்படுத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி கூட நேற்றைக்கு இன்றைக்கு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி காவல்துறையினுடைய போக்கு
இல்ல அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு ஒரு மாவட்டத்துல வந்து ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாக ஒரு எவ்வளவோ சவரணம், நூறு சவரணம் எவ்வளோ, அந்த சவரணை வந்து மனைவி கிட்ட வந்து கணவர் வந்து கொடுத்துட்டதா சொல்றாரு. ஆனா ஸ்டேஷன்ல வாங்கி வச்ச அந்த இன்ஸ்பெக்டர் திருப்பி கொடுக்கல. ஒரு சில கருப்பாடுகள் மட்டும் இல்ல, இவர்கள் மீது தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனா தெரியாத பல விஷயங்கள் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்குல்ல காவல்துறையில.
அதுதான் சொல்ல வரேன். காவல்துறையினரையும் கூட சரியாக முறையாக அவர்களுடைய கடமையை செய்வதற்கும் அறிவுறுத்த வேண்டும். அதே நேரத்தில் காவல்துறையினர் மீது தாக்குதல் தொடுக்கிற அளவிற்கு வந்துவிட்டார்கள் என்றால் இவர்கள் மீதும் மிக கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் சட்டம் ஒழுங்கை சரியாக பராமரிக்க முடியும். அந்த நிலைப்பாட்டை இன்றைய காவல்துறை உயர் அதிகாரிகள் எடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இது இன்னும் கடுமை காட்ட வேண்டும் என்பதுதான் என்னோட கருத்து.
இல்ல இல்ல முக்கியமான விஷயம், இப்ப நீங்க சொன்ன மாதிரி டிஜிபி சங்கர் ஜிவால் ஆகட்டும், A D G P law and order Davidson ஆகட்டும், ஒரு வந்து பொதுமக்கள் வந்து புகார் கொடுக்க வரும்போது ரொம்ப கனிவா கேட்கறது மட்டும் இல்ல, அவங்கள மரியாதை இல்லாம நீவா பேசக்கூடாது, நீவா போ அப்படின்னு உரிமையில பேசக்கூடாதுன்றத உத்தரவாவே போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம், அந்த பொதுமக்களை வந்து நேரடியாகவே வந்து டிஜிபி சந்திக்கிறாங்க. அந்த அது ஏன் அது அது என்ன ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும்னா, அந்த டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேஷன்ல நான் அவங்களுக்கு தீர்வு கிடைக்காதனால டைரக்டாவே தமிழ்நாடு டிஜிபியை வந்து டைரக்டா வந்து பாக்குறாங்க. அந்த ஃபாலோ அப்பையும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பொதுமக்களுக்கு ஆன விஷயங்களை வந்து நீங்க போலீஸ் மேல கை வைக்கிற விஷயம், அதை வந்து நீங்க திமுக ஆட்சியை குறை சொல்லலாம், அதிமுக ஆட்சியை குறை சொல்லலாம், இரு தரப்பிற்கும் ஒரு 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 மாறுபட்ட கருத்து இல்லை, எல்லாருமே அவங்க அவங்களுக்கான ஒரு லாபி வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி கை வைக்கிற விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல.
இல்ல, பொதுவாகவே தமிழ்நாடு காவல்துறை என்பது உலகளாவிய புகழ் பெற்றது. ஆமாம், பொதுவாகவே தமிழக காவல்துறை என்பது உலகளவில் உயர்வானது. ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை என்று கடந்த பல ஆண்டுகளாகவே நாம் பேசிட்டு வர்றோம். அதுதான் நிதர்சனம், உண்மையும் கூட. அந்த காவல்துறையிலே ஒரு சிலர்களுடைய செயல்பாடு என்பதுதான் காவல்துறை, ஒட்டுமொத்த காவல்துறை மீதான ஒரு பெரிய அதிருப்தியாக இருக்கிறது. நீங்க இது தொடர்பாக வலைத்தளங்கள்லையும் சரி, திரைப்படங்கள்லையும் சரி, மற்ற யூடியூப் சேனல்லையும் சரி, காவலர்களை கேலி கிண்டல் செய்வது, காவலர்களுடைய செயல்பாடுகளை விமர்சிப்பது, தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துவது என்கிற மாதிரியான போக்கு பரவுது. இது பொதுமக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் காவல்துறை மீதான பயம் போய் அவர்களை எளிதில் கையாளக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. ஒரு டிராபிக் போலீஸ் நிறுத்துறாருன்னா உடனே அதை நிறுத்துறது இல்லை, அவங்க தள்ளி விட்டுட்டு போற மாதிரி எல்லாம் இருக்கு. சில காவலர்கள் ஒரு இடத்துல.
சார், அவங்க பிடிக்க போகும்போது தப்பி தவறி விழுந்து ஒரு விபத்து ஏற்பட்டா இந்த போலீஸ்காரரால் தான் என் பையன் விழுந்தான்.
ஆமா,
இந்த மாதிரி விஷயங்களை வந்து பெற்றோர்களும் அந்த வண்டி வாங்கி கொடுக்கும் போது இந்த வண்டி தேவையா, இந்த வண்டி எத்தனை எவ்வளவு ஸ்பீட்ல ஓட்டுறானுங்க, அவன் ஓட்டிட்டு போகும்போது அவங்க பெற்றோர்களை உட்கார வச்சு கூட்டிட்டு போனா அதோட வழி என்னன்னு ரோட்ல மற்ற பயணிகளுக்கு வந்து பயத்தை உண்டாக்கிட்டு வராங்க.
முழுக்க முழுக்க இது உண்மையான கருத்து தான். இதுல என்னன்னா, இரு தரப்புமே காவல்துறைக்கும் பொறுப்பும் கடமையும் உண்டு. இந்த மாநிலத்தின் அமைதியை, பொது அமைதியை நிலைநாட்டுகிற அந்த பொறுப்பில் இருக்கிற காவல்துறையினர் மீது நாம் எதிர்வினையாற்றக்கூடாது, அவர்களை கை வைக்கக்கூடாது அப்படிங்கிற உணர்வு முற்றும் முழுவதுமாக நூறு சதவீதம் பொதுமக்கள் மத்தியில் இருக்கணும். அப்படி இருந்தாதான் கிட்டத்தட்ட நம்ம கிட்டத்தட்ட எட்டு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறதுல ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் தான் இருக்கிறாங்க. அவர்கள் பொது அமைதியை நிலைநாட்ட வேண்டிய மிகப்பெரிய கடமையில் காவல்துறை பணி என்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் இராணுவ பணிக்கு ஒப்பான ஒரு பணி என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். எனவே தான் நான் குறிப்பிடுகிறேன், காவல்துறையிலே அந்தந்த மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் போய் அவங்களுக்கு அறிவுறுத்தணும். பொதுமக்கள் வருகிற பொழுது அவர்களை நீங்கள் கையாளுகிற விதம் என்பது, நாம் மக்களின் பிரதிநிதி, நான் உங்கள் நண்பன் என்று போர்டு மாட்டினா போதாது, அவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர்களை சரியாக அணுக வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தணும். நம்ம வெறும் போர்டு எழுதி வச்சுட்டு அல்லது ஃபோனில் ஆர்டர் கொடுத்துட்டு சர்க்குலர் போட்டுட்டு விட்டுறக்கூடாது, ஃபாலோ பண்ணணும் ஒவ்வொரு முறையுமே.
ஒரு சர்க்குலர், ஒரு சர்ப்ரைஸ் விசிட் போகணுன்றீங்களா?
நிச்சயமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் எஸ்பி, டிஎஸ்பி அடுத்த ரேஞ்சில் இருக்கிறவங்க வந்து இதை கண்காணிக்கணும். அதே போல அந்த பகுதியில் உள்ள இப்போ ஒரு ஸ்டேஷனுக்கு புகார் போகுதுன்னு உடனே இது ஏன் லிமிட் இல்லை, நீ அங்கே போங்க அப்படிம்பாங்க. இல்லை அது அரை கிலோமீட்டர் தாண்டி இன்னொரு ஸ்டேஷன் போகுது அங்கே போங்க.
அதை கைட் பண்ண மாட்டாங்க.
அதுதான், அது ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் அதை அலைய விடுறது, அதை புகாரை பதிவு செய்யாமல் இருப்பது. ஒரு அரசியல்வாதிகள் மீதான புகார் என்றால் காம்ப்ரமைஸ் பேசி பஞ்சாயத்து பேசி சமரசப்படுத்துறது. இதையெல்லாம் கடந்து நேர்மையாகவும் நியாயமாகவும் காவல்துறை நடக்குமே என்றால் அவர்கள் மீதான பயம் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியிலும் வரும். எனவே இருதரப்புமே இதை உணரணும். காவல்துறை நமக்கானது, நமக்கு பாதுகாப்பானது. நாம் வீடுகளில் அமைதியாக தூங்குறோம், நம்முடைய சொத்துக்கள் உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கிறது என்றால் முழுக்க முழுக்க அதற்கு காவல்துறை தான் காரணம். எனவே அந்த காவல்துறையினர் மீதான தாக்குதலை எந்த ஒரு தனி மனிதனும் அமைப்பும் நிச்சயமா எடுக்கக்கூடாது என்பதுதான் என்னோட கருத்து.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி. நீங்க சொன்ன விஷயம் வந்து ஏற்கனவே வந்து நம்ம டிஜிபி அலுவலகத்தில் நம்ம சோர்ஸ் மூலமா விசாரிக்கும் போது, இல்லை உயர் அதிகாரிகள்கிட்ட நேரடியாகவே பேசும் பொழுது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் காவல்துறை மீது கை வைத்தால். அதே மாதிரி பொதுமக்களுடன் வந்து கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதை வந்து சர்ப்ரைஸ் விசிட்டும் அவங்க பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான விஷயங்கள் முன்னெடுப்பு வந்து இனி வரும் காலங்களில் நடக்கணும்னு எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.